சரி, அப்போ ஏன் ஒரு வீட்டு நிலவரம் பரவாயில்லைன்னு சொன்னால் ஏன் ஒரு சைக்கிள் வாங்கி இல்லாமல் போனது உங்களால்?
காசு இல்லை.
ஆ, காசு இல்லாதால வாங்கிடாமல் போயிட்டுதா? சரி, பார்த்து
பேக் இருந்தது, அது கிழிஞ்சிட்டு கொண்டு போயலாது.
ஆ ஆ கிழிஞ்சதை கொண்டு போனால் பிள்ளைகள் நக்கல் அடிக்குங்களே.
ம்.
சப்பாத்தி இருக்கா?
ஓ, சப்பாத்து இருக்கு.
சப்பாத்தி இருக்கா? சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இப்போ வந்து நாங்கள் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து நிற்கிறோம். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட சில நாட்களாக வந்து எனக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது. அதில் வந்து 4 பிள்ளைகள் வந்து பாடசாலை படிக்கிறதாக வந்து அவனுடைய பிள்ளைகள். ஸோ அவங்களால வந்து பாடசாலைக்கு இந்த 4 பிள்ளைகளும் போய் வரத்துக்கு வந்து ஒரு சைக்கிள் வசதி இல்லாதால வந்து 4 கிலோமீட்டருக்கிட்ட தங்களுடைய பிள்ளை வந்து நடந்து போகிறதா வந்து சொல்லியிருந்தா, வேதனைப்பட்டு கதைச்சிருந்தா என்னோட. என்னட்ட வந்து கேட்டிருந்தா, எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் தேவையில்லை, படிக்கக்கூடிய பிள்ளைகள் எங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்சால் ஒரே ஒரு சைக்கிள் மட்டும் அந்த பிள்ளைகளுடைய படிப்புக்காக வாங்கி தர சொல்லி என்னோட கேட்டிருந்தவர். சரி, ஓகே, படிப்பு விஷயமா போயிட்டு ஒரு நாள் போய் அந்த குடும்பத்தை பார்த்து உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டாங்க. இன்றைக்கு தான் அந்த குடும்பத்தை போய் பார்க்குறதுக்காக வந்து இன்றைக்கு தான் அந்த குடும்பத்தை நோக்கி போக போகிறோம். உண்மைக்கு அந்த அடிப்படையில் வந்து இந்த நேரம் வந்து அந்த குழந்தையினுடைய படிப்பு விஷயத்துக்காக வந்து ராஜன் அங்கிள் வந்து ஜெர்மனியில் இருக்கிறார். அவர் வந்து 10,000 ரூபாய் நிதியுதவியை வந்து ஒதுக்கி இருக்கிறார் அந்த பிள்ளைகளுடைய படிப்பு விஷயங்களுக்காக வந்து. மேலதிகமாக வந்து அந்த பிள்ளைக்கு என்கிட்ட கேட்டது வந்து சைக்கிள், அதை விட வேறு ஏதாவது உதவிகள் கேட்கணுமான்றது எனக்கு தெரியல. ஆனால் என்கிட்ட வந்து ஒரே ஒரு சைக்கிள் வாங்கி தந்தால் போதும் என்று என்னை வந்து அழைச்சிருந்துச்சுன்னு சொன்னால் மிகுந்த கஷ்டத்தில் இருக்கிறதாகவும் வந்து கணவர் வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறதாகவும் வந்து எனக்கு சொல்லியிருந்தவர். அப்போ அந்த அடிப்படையில் வந்து இந்த குடும்பத்தை நோக்கி போக போகிறோம். இன்றைய தினம் அந்த குடும்பத்துக்காக 10,000 ரூபாய் நிதியுதவியை கொடுக்க முன் வந்த ராஜன் அண்ணாவுக்கு வந்து என்னுடைய நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக வீடியோ இணைஞ்சு கொள்ளுங்க. அந்த குடும்பத்தோடு வந்து நிறைய நேரம் பேச மாட்டோம். அந்த குழந்தையோட வந்து அந்த சிறுமியோட வந்து என்னென்ன தேவைகள் என்ற விஷயத்தை வந்து இந்த வீடியோவோட அவளை கதைச்சு போட்டு இணைச்சிக் கொள்வோம். அதை பார்த்து அந்த குடும்பத்துக்கு உதவி செய்கிறதுக்கு நீங்கள் கட்டாயம் முன் வரணும் என்று எதிர்பார்க்குறோம். அந்த அடிப்படையில் வந்து உண்மைக்குமே கல்விக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டியதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமாக வந்து நானும் கருதி கொள்கிறேன். கஷ்டங்களுக்கு உதவி செய்யப்பட வேண்டியதும் அவசியம்தான். ஆனால் கல்விக்கு உதவி செய்கிறதன் மூலம்தான் அந்த கஷ்டமே இல்லாத ஒரு வாய்ப்பை வந்து எங்களால் உருவாக்கி கொடுக்க முடியும். அந்த அடிப்படையில் வந்து இப்போ அந்த வீட்டை நோக்கி போக போகிறோம். அந்த பிள்ளைகளுக்கு வந்து உதவி செய்யணும் விரும்புகிறவங்க வந்து கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக வீடியோட வந்து இணைஞ்சு கொள்ளுங்கள். சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து எள்ளுக்காடுன்ற இடத்துல வந்து நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருடைய பெற்றோர்கள் வந்து எனக்கு கால் பண்ணி ஒரு 4 பேர் வந்து அங்கே இருக்கிறதாகவும், இந்த 4 பேர் வந்து பாடசாலைக்கு போய் வரதுக்கு ஒரு சைக்கிள் இல்லை. இங்கேருந்து பத்திமா பாடசாலை நான் இப்போ எப்படியும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் வரும். 4 கிலோமீட்டர் வருமா? 4 கிலோமீட்டர் தூரம். அப்போ 4 பிள்ளைகள் வந்து போகலாம் இருக்குது. ஒரு சைக்கிள் வச்சிருக்கீங்கன்னா அந்த ஒரு சைக்கிளில் போய் வரதாகவும் அந்த 4 பேரும் வந்து ஒரு சைக்கிளில் போயிடாதானே. ஸோ அதனால் வந்து தங்களுக்கு ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கி தர சொல்லியிருந்தவர். அது மட்டும் இல்லாமல் குடும்பமும் வந்து தொழில் ரீதியாகவும் வந்து கொஞ்சம் வேலை வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறதால வந்து வாழ்வாதாரமும் இல்லாமல் வந்து இந்த குடும்பம் வந்து தவிக்கிறதாகவும் சொல்லியிருந்தோம். அப்போ ஸோ இன்றைக்கு வந்து மீட் பண்ணிட்டு போகணும்னு வந்து நாங்கள் தங்கச்சி ஒரு பொருளை வந்து ஆசைப்பட்டு கேட்டவா, அந்த பொருள் என்ன, அவள் என்ன தேவைகளுக்காக என்ன விஷயங்களுக்காக வந்து அதை கேட்டிருக்கான்ற விஷயங்களை கேட்போம். தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
ஜதுசா.
எத்தனை வயசு?
12.
12? சரி, எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீங்க?
பட்டிமா பள்ளிக்கூடம்.
சரி, ஒரு நாளும் பள்ளிக்கூடம் போய் வாரீங்களா?
ஓ.
என்னத்தில் போய் வாரீங்க?
அவையில் சைக்கிளில் வேணும், நான் நடந்து இல்லாட்டிக்கு அப்பாவோட இல்லாட்டிக்கு பாஸ்டராக்களோட மோட்டர் சைக்கிள் போய்ட்டு.
அப்படி ஏறி ஏறி போகிறது, ஒன்றுமே இல்லாட்டி நடந்து போகிறது அப்படியா?
ஓ. ஓ.
வேற வெயிலுக்கையும் நடந்தான் போகிறதா?
ஓ.
இப்போ போய்க்கு அப்பா கொண்டு இறக்கிட்டேன்னு வைங்க. சரி, ஏதோ ஒரு சைக்கிளில் உங்கள் ரெண்டு பேரை கொண்டு முன்னுக்கு இறக்கி போட்டு அப்புறம் திருப்ப ஓடி வந்து உங்கள் ரெண்டு பேரை திருப்ப இறக்கி விடுவார் அப்படின்னு வைப்போம். வரையக்க என்ன செய்வீங்க?
வரைக்கையும்.
இப்படி தானா?
ஓ.
சரி, அப்போ உங்களுக்கு ஒரு சைக்கிள்லாம் வேணுமா?
ஓ.
சரி, சைக்கிள் ஒன்று வாங்கி தந்தால் சந்தோஷம் அப்படியா? சரி, வேறு என்ன உதவிகள் என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க? வீட்டு நிலவரங்கள் எப்படி இருக்கும் கூட?
பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ஓ.
சரி, அப்போ ஏன் ஒரு வீட்டு நிலவரம் பரவாயில்லைன்னு சொன்னால் ஏன் ஒரு சைக்கிள் வாங்கி இல்லாமல் போனது உங்களால்?
காசு இல்லை.
ஆ, காசு இல்லாதால வாங்கிடலாம் போயிட்டுதா?
ம். ஓ.
சரி, அப்போ நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கு வந்து ஜேர்மன்லேருந்து ஒரு அண்ணா வந்து கூடுதலாக படிக்கிற பிள்ளைகள் எல்லாருமே நிறைய பேருக்கு வந்து உதவி செய்கிறார். சரி, உங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அப்பப்பான்னு சொன்னாலும் குழம்பிடுவார் என்னோட. அவருக்கு ஒரு 60 வயசு 62 வயசுக்கிட்டே வரும். அவர் உங்களுக்கு ஒரு அப்பா மாதிரி, சரியா? அப்போ அவர் வந்து அவற்றை அன்பளிப்பாக வந்து உங்களுடைய பாடசாலை உபகரணங்கள் எல்லாம் இருக்கா உங்களுக்கு? உண்மையை சொல்லணும். புத்தக பேக், சப்பாத்து,
எனக்கு புத்த பேக் இருந்தது, அது கிழிஞ்சிட்டு கொண்டு போயலாது.
ஆ ஆ கிழிஞ்சதை கொண்டு போனால் பிள்ளைகள் நக்கல் அடிக்குங்களே.
ம்.
சப்பாத்து இருக்கா?
ஓ, சப்பாத்து இருக்கு.
சப்பாத்தி இருக்கா? புத்தகம் கொப்பிகள் எல்லாம் இருக்கா?
எல்லாம் இருக்கு.
எல்லாம் இருக்கா? சரி, அப்போ உங்களுக்கு இப்போ சைக்கிளும் புத்தக பையும் இல்லைண்ணே. சரி, அப்போ இதில் வந்து நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் பள்ளிக்கூடம் போய் வரீங்க? 4 பேரா?
ஓ.
மற்ற பக்கத்தில் வேறு இல்லைண்ணே, இவா மட்டும்தான் வந்து கதைச்சிருக்கா. எனக்கு சைக்கிள் வேணுமன்றக்காண்டி வந்து கதைச்சிருக்கா. மற்ற பிள்ளைகள்லாம் இந்த பக்கத்தான் நிற்கிறோம், பாரணம் இல்லை. சரி, ஓகே. ஒரு கண்டிப்பாக பாருங்க எவ்வளோ காசு இருக்குன்னு இதில்.
10,000 ரூபாய்.
10,000 ரூபா இருக்கா? சரி, இந்த காசை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேர்மனில் இருக்கிற ராஜன் அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த காசை தந்திருக்கிறார். இவர் வந்து ஏராளமான குடும்பங்களுக்கு உதவி செய்கிறார். பெண்கள் மூலமாக, வேறு வேறு ஆட்கள் மூலமாக வந்து நிறைய பேருக்கு நிறைய உதவிகளை வந்து செஞ்சிருக்கார். அதை பேர் சொல்லி செஞ்சிருக்கிறார், பேர் சொல்லாமல் செஞ்சிருக்கிறார். பேர் சொல்லாமல் செஞ்ச உதவிகள் வந்து தான் மிக அதிகம் உண்மைக்குமே. ஸோ இன்றைக்கு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த பணத்தை வந்து தந்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கும் உங்களோட அக்கா அவங்களுக்கு எல்லாருக்கும் தேவையான புத்தக பை, புத்தகங்கள் எல்லாத்தையும் இந்த காசுக்கு வாங்கிக்கொள்ளுங்க, சரியா? மேலதிகமாக இந்த வீடியோ மூலமாக வந்து நான் இன்னும் பல உறவுகள் வந்து பார்ப்பினோம். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த சைக்கிள் வசதியை வந்து செஞ்சு தருவேணும், சரியா? அப்போ இந்த காசை தந்தவருக்கு நீங்கள் ஏதாவது நன்றி சொல்ல போகிறீங்களா?
ஓ.
சொல்லிவிடுங்க இப்போ ஏதாவது.
நன்றி.
நன்றி, ஒரு நன்றியோட முடிஞ்சுதா? ராஜன் அப்பா நன்றின்னு சொல்லிவிடுங்க.
ராயனப்பா நன்றி.
ஓகே, சரி.
ம்.
அப்போ ஒரு சைக்கிள் உண்டு. என்ன மற்ற அப்பா என்ன வேலை செய்கிறார்?
அப்பா வேலை வலை இல்லை. அப்பாவுக்கு தொழில் போகிறவர் மீனுக்கு.
ஆ
வலை களை போயிட்டு இப்போ வலை இல்லை.
ம் ம்
அப்போ மேசன் வேலை எங்கேயாச்சும் கிடைச்சா தான் போகிறவர், மிச்சம்படி போகிற இல்லை.
போகிறவர் என்ன?
நீங்கள் எத்தனை பிள்ளைகள் மொத்தம்?
6 பிள்ளைகள்.
6 பேர். நீங்கள் 6 பேர், அம்மா அப்பா சேர்த்து மொத்தம் 8 பேர் என்ன?
ஓ.
சரி, அப்போ அப்பாவுக்கு ஒரு வேலை ஒன்று வாங்கி தந்தால் அப்பா வேலைக்கு போயிடா?
ஓ.
சரி, அந்த வேலை என்ன விலை வரும்னு தெரியுமா?
40 50 வரும். ஓ.
40,000 50,000 வரும் அப்படியா? நல்ல வேலையா? சரி, அப்போ நான் வந்து உங்களோட அப்பாவுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறதுக்காக அந்த வேலை விஷயத்தையும் உறவுகளோட வந்து கதைக்கிறேன்.
ஓ.
சரியா? உங்களுக்கு நிச்சயமாக வந்து இந்த சைக்கிள் வசதியை வந்து ஏதோ ஒரு உறவு வந்து உங்களுக்கு அது வழங்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு இடையில, ஒரு 8 நாளைக்கு இடையில வந்து உங்களுக்கு அந்த சைக்கிளை வந்து நான் கொண்டு வருவேன் என்று நம்பிக்கை அளிக்கிறேன் உண்மைக்குமே. சரியா? ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு சைக்கிள் வந்து நான் தங்கச்சி கொண்டு வந்து கொடுக்குறேன். நீங்கள் சந்தோஷமாக பள்ளிக்கூடம் போய் வாங்க. என்ன வேறு ஏதாவது?
ஓ.
வேறு ஒன்றுமே வேண்டாமா?
இல்லை, வேணாம்.
வேணாம். என்ன என்ன வேணும் இப்போ உங்களுக்கு? வேறு ஒன்றும் போனால் என்ன வேணும்?
சைக்கிளும் வலை.
சைக்கிளும் விலையும். சரி, ஓகே. நான் உறவுகளோட கதைச்சிட்டு உங்களுக்கு அதை வாங்கி தரேன். போயிட்டு வரட்டா?
ஓ.
சரி, இது உங்களோட வீடு தானா?
ஓ.
சரி, ஓகே. அப்போ நான் போயிட்டு வரட்டா?
ஓ.
சரி, சந்தோஷமா.
ஓ.
அப்போ இந்த இடத்துல வந்து இந்த தங்கச்சியினுடைய பாடசாலை உபகரணங்களை வழங்குறதுக்காக வந்து 10,000 ரூபாய் நிதியுதவியை வழங்கிய ஜேர்மன் நாட்டை சேர்ந்த ராஜனண்ணாவுக்கும் வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலதிகமாக இந்த பிள்ளை என்னுடைய சைக்கிள் விஷயம், தந்தைக்கான விலை விஷயங்களை வந்து செய்து கொடுக்கக்கூடிய உறவுகள் வந்து நீங்கள் கீழே இருக்க தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு அவர்களுக்கு உதவி செய்து கொள்ளலாம். போயிட்டு வரேன் தங்கச்சி, பாய், கவலைப்படாதீங்கண்ணா. சரி,
அனைவருக்கும் வணக்கம். இந்த அண்ணா தான் எனக்கு, நான் நல்லா படிப்பேன். ஆனால் எனக்கு டியூஷனுக்கு போகிற வசதி இல்லை. இந்த அண்ணா தான் எனக்கு உதவி செய்கிறார். இந்த அண்ணாவுக்கு நன்றி. அதையும் விட இந்த அண்ணன் எனக்கு டியூஷனுக்கு போகிற வசதி இல்லை. இந்த அண்ணா தான் எனக்கு ஜெர்மன்லேருந்து ராயனப்பா 10,000 ரூபா காசு வழங்கினவர்.
ஞாபகம் வச்சிருக்காள் பார்த்தீங்களா? அப்படியே. சரி, ராயனப்பாட பேர் ஒரு கதைன்னு சொன்னான், பேரை கூட ஞாபகம் வச்சிருக்காள், ஜேர்மனை கூட ஞாபகம் வச்சிருக்காளா? சொல்லுங்க.
அவர் தந்ததுக்காக ராயனப்பாவுக்கு நன்றி கூறுகிறேன். அவரை அதையும் விட எனக்கு சைக்கிளும் அப்பாவுக்கு வலையும் அது தாரீங்க, அதுக்காக நன்றி.
தாரிங்க இல்லை தாங்கோன்னு கேளுங்க. இன்னும் ஒருத்தரும் அது இது பண்ணல உங்களுக்கு தாரேன்னு சொல்லி. இதை பார்த்துட்டு தான் அதை உங்களுக்கு தர்றதுக்கு முயற்சி பண்ணணும். சரியா? ஓகே. அப்போ வந்து தன் தன் நல்லா படிக்கக்கூடிய பிள்ளை விசாரித்ததில் வந்து 4 பேர் அவங்க வந்து பாடசாலைக்கு போய் வராங்க. இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டருக்கு மேலே வரும் அந்த பாடசாலை. சைக்கிள் இல்லாதால வந்து நடந்து தான் அந்த பாடசாலைக்கு போய் வரணும். அப்போ அதனால் வந்து என்னட்ட வந்து ஒரு சைக்கிள் வசதியை வந்து கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய தந்தை வந்து வேலை வச்சிருந்து தொழில் செஞ்சவர். இப்போ அந்த வேலை இல்லாதால வந்து தொழில் செய்ய முடியாதால வந்து இப்போ தொழில் இல்லாமல் இருக்கிறார். அப்போ அந்த தன்னுடைய தந்தைக்கும் வந்து ஒரு வேலைக்கான வசதியை வந்து செய்து சொல்லி எங்கள்கிட்ட கேட்டிருக்கா. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் இந்த நிமிஷம் வந்து வாக்கு தன்னுடைய படிப்பை தொடர்றதுக்காக வந்து ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ராயன் அண்ணா வந்து 10,000 ரூபா உதவியையும் வந்து வழங்கியிருக்கார். ஸோ அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலதிகமாக வந்து இந்த தங்கச்சிக்கு அந்த சைக்கிள் வசதி, வேலை வசதிகளை செஞ்சு கொடுக்கக்கூடிய சொந்தங்கள் வந்து தொடர்பு கொண்டு செய்து கொடுத்துக் கொள்ளலாம். ஓகே, போயிட்டு தங்கச்சி, பாய், கவலைப்படாங்க.
ஆ.
சரி அம்மா, போயிட்டு வரேன்.